ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி இருபத்தி ஏழு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். முனிவர்கள் அனைத்து மனிதர்களையும் அமரத்துவத்தின் புதல்வர்களே, அமிர்தஸ்ய புத்திரஹ என்று அழைத்தார்கள். ஆனால் இந்த திட்டவட்டமான உத்தரவாதம் மற்றும் அதிலிருந்து அனுபவிக்கக்கூடிய குறைவே அற்ற ஆனந்தம் இருந்த போதிலும் மனிதன் தன்னையே ஒரு அன்றித புத்திரனாக, பொய்மையின் புதல்வனாக கீழ்மைப்படுத்தி கொண்டு இது அல்லது அது அல்லது வேறு ஏதோ ஒரு சௌகரியம் அல்லது சாதனம் இல்லையே என்று புலம்புகிறான். சாந்தி மற்றும் திருப்தி, சமச்சீரான மனப்பாங்கு மற்றும் தைரியம் போன்ற விலைமதிப்புள்ள பொக்கிஷங்களை அவனிடமிருந்து கொள்ளையடித்து கொண்டு போகும் திருடர்கள் தலைவர்களாக மதிக்கப்படுகிறார்கள். சாந்தி மற்றும் சந்தோஷத்தை உறுதி செய்யும் தலைவர்கள் அவமரியாதை மற்றும் வெறுப்புடன் நடத்தப்படுகிறார்கள். நீங்கள் திருடர்களை தடுப்பதற்கு உங்கள் கதவுகளையும் ஜன்னல்களையும் மூடலாம். ஆனால் மரணத்திற்கு எதிராக யாரால் கதவை மூட முடியும்? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம் மற்றும் மாத்சரியம் என்ற திருடர்கள் வரவேற்கப்படும் விருந்தினர்களாக மதிக்கப்படுகிறார்கள். உண்மையான நலம் விரும்பிகளான அமைதி மற்றும் பணிவு ஆகியவை வெளியே பிடித்து தள்ளப்படுகிறார்கள். தெய்வீக அருளமுதம், பிப்ரவரி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது. உங்களுக்கு என்னை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எந்த சத்தியத்தினால் நீங்கள் வாழ்கிறீர்களோ அதுவே நான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.